கொஞ்சம் பலன் இருந்தும் என் நாமத்தை நீ மறுதலிக்காம நீ என்னிடத்துல உண்மையாய் இருக்கிறபடியாலே உங்களுக்கு ஒரு திறந்த வாசலை இந்த நாளிலே வைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, பிலடெல்பியா சபை ஒரு எளிமையான சபை, ஆனா பக்தி வைராக்கியத்தோடு இருக்கின்ற சபை, பலவீனமான சபை, ஆனால் விசுவாசம் உள்ள ஒரு சபையாக இருக்கின்றது. இன்றைக்கு அந்த பிலடெல்பியா சபையை போல ஒருவேளை நீங்க எளிமையோடு கூட தள்ளப்பட்டவர்களாய், ஒடுக்கப்பட்டவர்களாய், தனிமைப்படுத்தப்பட்டவராய், ஆனா பலவீனத்தோடு இருந்து கொண்டு கர்த்தரை விசுவாசத்தோடு துதித்து கொண்டு இருப்பீர்களே ஆனால் இந்த வார்த்தை உங்களுக்காக வருகின்றது இந்த நாளிலே. பிலடெல்பியா சபைக்கு தூதனை வைத்து எழுது என்று சொல்லுகின்ற யார் சொல்லுகிறார் தெரியுங்களா? அதுல ஏழாவது வசனத்தின் இரண்டாவது பாகத்திலே, தாவீதின் திறவுகோலை உடையவரும் ஒருவரும் பூட்டக்கூடாதபடிக்கு திறக்கிறவரும் ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவருமாயிருக்கிறவர் சொல்லுகிறதாவது. அவர் தான் தாவீதின் திறவுகோலை வச்சிருக்கிறாரு. அவர் பூட்டினா யாரும் திறக்க முடியாது, அவர் திறந்தா யாரும் பூட்ட முடியாது. அவர் என்ன சொல்றாருன்னா, ஒன் எட்டாவது வசனத்திலே, உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்ச பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியினாலே இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். இன்றைக்கு நீங்க ஏதோ ஒரு கதவை தட்டி கொண்டிருக்கின்றீர்கள். அந்த கதவு கர்த்தர் மூடி இருந்தா திறக்காது பிரியமானவர்களே. ஆனா கர்த்தர் திறந்த கதவை யாராலும் மூட முடியாது. அவர் சொல்றாரு, உன் கிரியைகளை நான் அறிந்திருக்கிறேன், உன்னுடைய முயற்சிகளை நான் அறிந்திருக்கிறேன், உன்னுடைய கஷ்டத்தை நான் அறிந்திருக்கிறேன், உன்னுடைய இன்றைய சூழ்நிலையை நான் அறிந்திருக்கிறேன். ஆனா என் நாமத்தை நீ மறுதலிக்காம நீ என்னிடத்துல உண்மையாய் இருக்கிறபடியாலே உங்களுக்கு ஒரு திறந்த வாசலை இந்த நாளிலே வைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். A door which is open only for you. உங்களுக்காக கர்த்தர் ஒரு வாசலை திறந்து வைத்திருக்கிறார். எனக்கு யாருமே திறக்க மாட்டாங்களே நீங்க அவஸ்தையோடு இருக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. தாவீதின் திறவுகோலை வைத்திருக்கிறவர் சொல்லுகிறார், உங்களுக்கு திறந்த வாசலை வைத்திருக்கிறேன், அதை ஒருவரும் பூட்ட முடியாது. நான் அதுக்குள்ள உன்னை கூட்டிட்டு போக போறேன். நிறைய போராட்டம் இருக்கும், எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கும், சவால்கள் இருக்கும். ஆனா உங்களோடு கூட இருக்கிறவர்கள் இருக்கிறவர் அவர்களோடு இருக்கிறவர்களை காட்டிலும் பெரியவராயிருக்கிறார். கரம் பிடித்து அழைத்து சென்றவர் அவர், அந்த திறந்த வாசலை கொடுத்தவர் அவர். ஆகவே உங்களை கைவிட மாட்டார். கர்த்தர் சொல்லுகிறார், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான், உனக்கு முன்பாக ஒரு திறந்த வாசலை வைத்திருக்கிறேன் என்று. இந்த ஒரு நிச்சயத்தோடு கூட வலிமையூட்டும் இந்த வசனத்தை ஏற்றுக்கொண்டு தலைமை தலைகளை தாழ்த்தி தேவனிடத்திலே ஒப்புக் கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிறவர்கள் எளிமையும் தள்ளப்பட்டவர்களும் ஒடுக்கப்பட்டவர்களுமாய் இந்த நாளிலே கூட பலவீனத்தோடு கூட உம்மை நோக்கி பார்க்கும்போது அவர் கிரியைகளை அறிந்த தேவன் திறந்த வாசலை வைத்திருக்கிறபடினாலே நன்றி செலுத்துகிறோம். ஒருவனும் அதை பூட்ட முடியாது என்று நாங்கள் அறிந்திருக்கிறோம். இயேசுவின் நாமத்திலே ஜெபித்து ஜெயம் பெற்றுக் கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.